வணக்கம். இன்னைக்கு வந்து இனிய இல்லறத்தை பற்றி தான் திரும்பவும் பார்க்க போகிறோம். ஏன்னா அது வந்து லைஃப்க்கு ரொம்ப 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 முக்கியம். நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம திரும்ப திரும்ப பார்க்கலாம். அதாவது ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நல்லா ட்ரெஸ் பண்ணணும், அழகாக ட்ரெஸ் பண்ணணும். இன்னொருத்தர்கிட்ட பேதம் பார்க்காமல் நம்ம அது பழகணும். ரெண்டு பேருக்குமே ஒரு பாசிட்டிவான திங்கிங் ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்கணும். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நல்ல விஷயங்களை கற்றுக்கணும். இந்த மாதிரி அதாவது நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் நம்ம நல்லா எல்லாருக்கிட்டையும் பழகி நம்ம பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கொண்டு வரணும். எவ்வளோ ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டையும் அழகாக வச்சுக்கணும், வெளியும் அழகாக வச்சுக்கணும். இந்த மாதிரி எண்ணங்கள் கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னாக்கா நம்மளுக்கு வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கும் ஒரு சந்தோஷமான இருக்கும். இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். நம்ம குழந்தைகளை நம்ம வளர்க்குறது வந்து எப்படியோ ஏதோ வளர்த்தலாம் அப்படின்லாம் வளர்த்தக்கூடாது. அதுக்கு வந்து நம்மளே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் வளருவாங்க. எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல ஹேபிட்ஸை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க வளருவாங்க. நல்ல நம்ம ஹேபிட்ஸை ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கொண்டு வந்து அந்த குழந்தைங்களை வளர்க்குறது மூலம் நம்ம வந்து ஒரு நல்ல இல்லறத்தையும் நல்ல ஒரு குழந்தைங்களையும் ஒரு சமுதாயத்தை கொடுக்க மூலமும் ஒரு நாடுமே வந்து நல்ல ஒரு குழந்தைங்களை கொடுக்கறது மூலமாக நாடுமே நல்லாயிருக்கும். அதனால நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அவங்கவுங்க முன்னேற்றத்தில் அவங்க கவனம் செலுத்திட்டே இருக்கிறது வந்து தப்பு. நம்ம வந்து லைஃப்பை இன்னொன்று வந்து அதிகமாக வெளியூர்களுக்கு போய் ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறது அந்த மாதிரி, அதுக்கப்புறமா வந்து சேர்ந்து வாழலாம், கொஞ்சம் முதல்ல சின்ன வயசில் எல்லாம் சம்பாரிச்சு முடிச்சிடலாம், அதுக்கப்புறமா சேர்ந்து வாழலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அது வந்து சரியில்லை. ஏன்னாக்க நம்ம சந்தோஷத்தை எல்லாம் விட்டுட்டு பணம் சம்பாதிக்கிறதுலையே நம்ம குறியாக இருந்துடக்கூடாது. அதனால சந்தோஷத்தை நம்ம பின்னுக்கு தள்ளிட்டாக்கா அது வந்து பின்னாடி வந்து அதை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தையும் கொண்டு வந்து நம்ம வந்து வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்கணுன்ற எண்ணத்தையும் கொண்டு வரணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். பணம்னா அப்புறம் சேர்ந்து இருந்தால் நம்மளுக்கு டேலண்ட் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை தேடி பணம் வரும். நம்மளை திறமையை காமிச்சோம்னா பணம் தேடி வரும். அதுக்காக நம்ம எங்கேயாவது தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கணுன்றதுல சேர்ந்தே இருப்போம், சேர்ந்தே வாழ்வோம், நல்ல ஒரு இது சந்தோஷமா இருக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தான். பிரியறதுக்கு நிறைய காரணம் இருக்குது, நிறைய காரணம் சொல்லிட்டே போகலாம். அதனால ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் நம்ம லைஃப் நம்ம சந்தோஷமா இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம கையில தான் இருக்குது. அந்த நம்பிக்கை முயற்சி எல்லாம் நம்ம கையில தான் இருக்குது. சேர்ந்து வாழ்றதுக்கு நம்ம நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணுன்ற பாசிட்டிவ் திங்கிங்கே இருக்கணும். இன்னும் நிறைய விஷயத்தை வந்து நாளை பார்க்கலாம். நன்றி.